Hi guys, welcome back to our channel. இப்போ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சோறுட்டி சோறுட்டின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 நாளாக பேச்சு மட்டும் போய்கிட்டு இருக்கு. ஆனால் வாங்க முடியல. ஸோ அதுக்காக நாங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்லேருந்து தூங்காமல், ஏன்னா எழுந்திருக்க மாட்டோம் டக்குன்னு சொல்லிட்டு நேற்று நைட்லேருந்து தூங்காமல்,
நம்ம வந்து போன வீடியோல எதுவும் சொல்லியிருப்போம். இப்பெல்லாம் நாங்கள் தூங்குற டைம் 4, 5.
ஆமாம் ரொம்ப லேட்டாக தான் தூங்குறோம்னு சொல்லிட்டு.
வேலை அதிகமா
ஸோ இன்றைக்கி என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி 4 மணிக்கு தூங்காமல் போய் சோறுட்டியை வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைமிங்
தூக்கம் எனக்கு கரெக்டாக நம்ம தூங்குற டைம் ஆயிடுச்சுடா, 4 மணி ஆச்சு தூங்கலாம் அப்படின்னு சோரட்டி வாங்கிட்டு வந்துட்டு தூங்கிக்கலாம்.
கரெக்டாக மணி 4:30. ஸோ இப்போ வந்து ஆட்டோ உரிச்சிட்டு இருக்கேன். அந்த மாதிரி எங்கேயாவது இருக்கும்னு நினைக்கிறேன். மேபி இருக்கலாம். ஏன்னா இங்கே வந்து கொஞ்சம் பக்ரீ அதான் நோம்பு டைமுங்கிறதுனால ஸோ அங்கங்கே இருக்கும்.
இல்லைன்னா 5:30 மணி வரைக்கும் எங்கேயாவது சுற்றி வாங்கிக்கலாம்.
இப்போ என்ன பண்ணால் தூக்கம் இருக்கிறதுனால போய் ஒரு டீயை சாப்பிட்டு அதுக்கப்புறம் போய் நம்ம கடையை தேட ஆரம்பிச்சு சுவரொட்டி கண்டிப்பாக இன்றைக்கி வாங்கி ஆகணும், செஞ்சே ஆகணும் தான் இந்த vlogல பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம். ஏரியாவே ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நிம்மதியான தூக்கம் தூங்குவாங்க இன்றைக்கி. ஏன்னா சனிக்கிழமை வேலை முடிஞ்சு சம்பளம் வாங்கி ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் வீட்டில் இருக்கிற டைம். ஸோ எல்லாருமே ரொம்ப நிம்மதியாக தூங்குவாங்க. காலையில் இந்த கமிட்மெண்ட் இல்லை, காலைல நேரமாக எந்திரிக்கணும் அப்படின்னு இல்லை, கரெக்டாக ஒரு 10 மணி 9 மணின்னு பொறுமையாக எந்திரிப்பாங்க எல்லாரும். ஸோ எங்கள் அப்பா அம்மாவுமே அப்படி தான். ஒர்க்லாம் போயிட்டு வந்தால் இந்த சண்டே மட்டும் தான் லீவ் கிடைக்குமா. ஸோ அந்த நாட்கள்லாம் அப்படியே திரும்ப வர மாதிரி இருக்குது, நினச்சி பார்க்குற மாதிரி இருக்குது. நாங்கள் ரொம்ப சீக்கிரமாக போகிறங்காட்டி கார்லேயே போயிட்டோம். ஏன்னா பனி வந்து எனக்கு காது வலி வந்துடும் டக்குன்னு. பனி வரங்காட்டி கார்லேயே போய்க்கலாம் அப்படின்னு கார்லேயே கிளம்புறோம்.
கொஞ்சம் சார்ஜ் போட்டுக்க வேணும்னா போலாமா?
ஓகே, டீ குடிக்கலாம் ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு டீயா?
ஆமாம்,
நான் ஃபஸ்ட்டு இங்கேயே ஒரு 2 சோரொட்டியாவது வாங்கணும். ஏன்னா சில கடையில் ஒன்று தான் கிடைக்கும்.
தேடுவோம். இப்போ 5 மணிக்குன்னா கரெக்டாக.
இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால கொஞ்சம் 2 ஆடுல அந்த மாதிரிலாம் ஏதாவது கட் பண்ணாங்க அப்படின்னா ஒரு 2 சோரொட்டி கிடைக்கும். சோரொட்டி சும்மா மட்டும் தருவாங்களான்னு கேட்டால்
அதுவும் சொல்லி வச்சாங்கன்னா கிடைக்காது. சொல்லி வச்சுட்டாங்கன்னா ஃபஸ்ட்டே.
ஃபஸ்ட்டு யாராவது சொல்லி வச்சுட்டாங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாயிரும். இன்னொன்று, சில இடத்துல வந்து சோரொட்டி மட்டும் கேட்டால் தரமாட்டாங்க. வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா ஏதாவது கறி வாங்குனீங்க அப்படின்னா தருவாங்க. நம்ம கறி வந்து மெயின் இல்லை, சோரொட்டி மட்டும்தான் மெயின்.
அப்படி கறி வாங்கணும் கம்பல்சரினா வாங்கணும்,
வாங்கணும் கம்பல்சரினா வாங்கணுமா?
கம்பல்சரினா வாங்கலாம்.
அதுவும் ஒரு கடையில் மட்டும் வாங்கிட்டு இருந்தா என்ன பண்ணுறது?
ஆனா இப்ப வந்த உடனே ஃப்ரெஷ்ஷா செய்யற மாதிரி இருந்தா நம்ம வாங்கலாம்.
நீ ரெஸ்ட்டு கூட எடு, நான் செஞ்சு தரேன். ஓகே?
என்ன கறி குழம்பா?
கறி குழம்பு இல்லைம்மா, சோரொட்டி சொல்கிறேன்.
இல்ல இப்ப மட்டன் வாங்கணும் அப்படின்னா மட்டன் வாங்குங்க நான் சோறாட்டி தரேன் அப்படின்னாங்கன்னா
அப்படின்னாங்கன்னா வாங்கலாம். ஆனால் ரெண்டு சோரொட்டி தந்தாங்கன்னா மட்டன் வாங்குறேன்னு சொல்லுவோம். மட்டன் ஒரு நமக்கு ஒரு 1/4 கிலோ போதும்ல.
1/4 கிலோ.
4 கிலோவே நமக்கு அதிகம். அதுவும் இப்போ தான் சரி சாப்பிட வேணாங்கிற முடிவுலலாம் எடுத்தோம்.
ஆமா,
நான்வெஜ் சாப்பிட வேணாம், வெஜ்ஜில் போகலான்னு முடிவு எடுத்தோம்.
ஆனா சூரோட்டிங்கிறது இப்ப மெயின் ஆயிருச்சு. பிளட் எனக்கு ரொம்ப கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு.
அதனால தான் மட்டன் கிடைக்கலனாலும் சரி சுவரொட்டி சாப்பிடலாம். அதே மாதிரி ரத்தம் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஆனால் ரத்த பொரியல் செய்ய தெரியாது சாருக்கு.
ஆமா,
எனக்குமே யூடியூப் பார்த்தோன்னா செஞ்சிடலாம். இவன் எங்களுக்கு எல்லாருமே இப்படிதான், யூடியூப் பார்த்தோன்னா செஞ்சு முடிச்சிருவோம். யூடியூப் பார்க்காததுனால தெரிய மாட்டேங்குது.
அது ப்ராப்பரா செய்யறவங்க தான் நல்லா செய்வாங்க.
சீரியஸ்லி என்ன இந்நேரத்துக்குள்ள முடிச்சுக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர்.
ஆமா, எல்லாரும் இப்ப வேலை, சில பேர் வேலை முடிப்பாங்க. ஏய், என்னடா கீழே என்னன்னு பார்த்தோம்,
இல்லை இல்லை, அதெல்லாம் எதுவும் இல்லை. ஏதோ குப்பை எரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
குப்பை எரிச்சிட்டு இருக்காங்க. ரோடே அப்படியே அமைதியா இருக்குது. எப்பவுமே இந்த ரோட்ல இந்த சத்தம் அதெல்லாம் இருக்கும் அவ்வளவா. இந்த கம்பெனி தறி ஓடுறது இந்த மாதிரிலாம் இருக்கும்.
தறி ஓட்டுறதெல்லாம் ஓட்டிகிட்டு தான் இருப்பாங்க. தறி வீட்டில் வச்சுருந்தாங்கன்னா 24 ஹவர்ஸ் ஓட்டுவாங்க. நம்ம தெக்லூர் சைடு போனோம் அப்படின்னா தறி ஓட்டிகிட்டே தான் இருப்பாங்க.
ஆமா, இப்பயும் ஓடிட்டு தானே இருப்பாங்க.
எப்பவுமே ஓட்டிகிட்டு இருப்பாங்க 24 ஹவர்ஸ். நான் கம்பெனியில் ஃபர்ஸ்ட்லாம் வேலைக்கு செய்யும் போதுங்க, அதான் இப்போ சாரு சொன்னா ரீசெண்டாக, நம்ம தூங்கவே மாட்டேங்கிறோம், 4 மணி வரைக்கும் முடிச்சுக்கிட்டு இருக்கோம், எப்போ தான் தூங்குறது அப்படின்னு. எனக்கு அது வந்து பழகிருச்சு. தூங்கலைன்னா ஆயில் கம்மியாயிரும் அப்படி இப்படின்னால. அதான் சொன்னேன், நான்லாம் ஒரு தடவை தீபாவளி டைம் அப்போ என்ன பண்ணேன்னா, தீபாவளி கரெக்டாக வருது அப்படின்னா லைனாக லீவு, ஒரு வாரம் லீவு.
ம்
அதனால் ஒரு வாரத்துக்கு வந்து ஷிஃப்ட் கணக்கு தானே. ஸோ அதனால் நிறைய வேலை செய்யணும்னு சொல்லிட்டு எப்படி சொல்கிறது, ஒரு 3 மணி நேரம் கேப் விட்டுருக்கேன்.
ம்
ஒன் டெய்லியே 3 ஹவர்ஸ் மட்டும் கேப் விட்டு திரும்ப ஒரு வேலை திரும்ப ஒரு வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் தொடர்ந்து செஞ்சேன். என்னென்னு நம்ம நிலைமையிலான ஒரு நாளைக்கு 1.5 ஷிஃப்ட் தான். 9 to 9னா 1.5 ஷிஃப்ட் தான் கணக்கு.
ம்
நான் 9 மணிக்கு வேலைக்கு போயிட்டேன்னு வச்சுக்கேன், அந்த 9 மணி டு 9 மணி ஒரு கணக்கு முடிஞ்சிடும். அந்த கணக்கு முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் கரெக்டாக ஒரு மணி நேரம் கேப் விட்டு 11 மணிக்கு மறுபடியும் வேலை ஸ்டார்ட் ஆகும். மறுபடியும் 11 மணிக்கு வேலை ஸ்டார்ட் ஆகி 1 மணி வரைக்கும் ஒரு கணக்கு வரும். அப்புறம் 1 மணிக்கு ஒரு பிரேக் விட்டு திரும்ப 2 மணிலேருந்து கரெக்டாக அடுத்த நாள் காலைல 6 மணி வரைக்கும்.
ம்
அந்த 6 மணி வரைக்கும் வேலை செஞ்சு முடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2.5 ஷிஃப்ட்டு 3 ஷிஃப்ட் கிட்ட வரும். 3 ஷிஃப்ட் வரும்னு நினைக்கிறேன், சம்திங் வரும்.
ம்
3, 3.5 கிட்ட வரும். திரும்ப என்ன பண்ணுவோம்னா 6 மணிக்கு வீட்டுக்கு போயிட்டு 9 மணிக்கு திரும்ப வேலைக்கு வருவோம். இந்த மாதிரி சில டைம்ல அங்கேயே படுத்து தூங்கிடுவோம்.
ம்
தூங்கி அங்கே கொஞ்ச நேரம் தான் கிடைக்குதுன்னு தூங்கி முடிச்சுட்டு அங்கேயே ஏதாவது ஹோட்டலில் சாப்பிட்டு அப்படி கிடப்போம். அந்த மாதிரி ஒரு கம்பெனியில், ஒரு கம்பெனி மீன்ஸ் இப்போ நம்ம அண்ணன் இருக்கார்ல, நம்ம ஓனர் அண்ணன், அவர் இடத்துல தான் மாறி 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 வேலை செஞ்சு
ம். அஸ்வினோட கையெல்லாம் பாத்தீங்கன்னா அவனால சாப்பாடு கூட சாப்பிட முடியாது. நான் ஊட்டி லவ் பண்ணும் போதே வந்து எங்க வீட்டுல யாராவது ஊட்டி விடுவாங்க, நம்ம ஊட்டி விடுறது இந்த மாதிரிதான் இருக்குமே தவிர்த்து அவனால கையில சாப்பிட முடியாது, ஸ்பூன்ல தான் சாப்பிட முடியும்.
தோலெல்லாம் உரிஞ்சு காப்பெல்லாம் காய்ச்சிரும். அந்த பேலட்டை பிடிச்சி பிடிச்சி பிடிச்சி
காப்பு காய்ச்சரும், அதை விட ஃபுல்லா பெயிண்ட்
பெயிண்ட் சுத்தி எல்லா நகத்துலயும் ஓட்டிக்கிட்டு இருக்கும் பெயிண்ட் சுத்தி சுத்தி.
உடம்பு அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். நிறைய டைம் அவன் இது மேரேஜ்க்கு அப்புறம் தான் இவனோட கஷ்டம் நிறைய புரிஞ்சுச்சு எனக்கு.
ஏன்னா கம்பெனியில மேடம் என்ன பண்ணுவாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் காலேஜ் முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டா என் கம்பெனில வந்து உட்காந்துருவாங்க. அப்படியே முடிச்சுட்டு ஒட்டுக்கா வீட்டுக்கு போலான்னு சொல்லிட்டு கம்பெனிக்கு வந்து உட்காந்துட்டு அவளால வந்து ஒரு ஒரு 4 மணில இருந்து ஒரு 9 மணிக்கு ரிட்டன், 4 மணிக்கு முடியும்னா கரெக்டாக ஒரு 9 மணிக்கு தான் ரிட்டன் வீட்டுக்கு வர முடியும் இருக்கும்.
அரை மணி நேரம் என்னால உட்கார முடியும்.
அந்த 5 மணி நேரம் உட்கார முடியாம எந்த பக்கம் ஜன்னல் இருக்கு, எந்த பக்கம் கதவு இருக்கு, எந்த பக்கம் காத்து வரும்.
அரை மணி நேரம் தொடர்ந்து உள்ள இருக்க முடியாது. சோ அந்த அளவுக்கு ரொம்ப ஹீட்டா இருக்கும். இவங்கெல்லாம் எப்படிடா அந்த ட்ரெஸ்ஸும் போட்டுக்கிட்டு எப்படிதான் அங்க நிக்கிறாங்களோ நான் யோசிச்சிருக்கேன் நிறைய டைம். அஸ்வினை மட்டும் சொல்ல, அங்க ஒர்க் பண்ற ஒவ்வொருத்தருமே.
அந்த வேலை செய்யற உண்மையிலேயே இப்ப இந்த நான் செய்யற வேலை மட்டும் நான் கஷ்டம்னு சொல்ல மாட்டேன், எல்லா வேலையும் கஷ்டம்தான். பட் நான் செய்யற வேலை கஷ்டங்கிறது மட்டும் தான் எனக்கு தெரியும். மற்றவங்க செய்யற வேலை கஷ்டம்னா அவங்களுக்கு தான் தெரியும். இப்ப இந்த சீரியஸா லாரி டிரைவர்ஸ் ஓட்டுறவங்க அவங்களுக்கு தெரியும் அவங்களுடைய கஷ்டம் என்னன்னு சொல்லிட்டு, இந்த கேப் ஓட்டுறவங்க அவங்களுக்கு தெரியும் அவங்களோட கஷ்டம் என்னன்னு சொல்லிட்டு. எல்லா வேலையும் கஷ்டம் இருக்கு, நான் செஞ்ச வேலையும் கஷ்டம் இருக்கு. இது என்னன்னா நான் வந்து 8th படிக்கிறதுல இருந்து இந்த வேலை செஞ்சேன், புரியுதா? 8th படிக்கிறதுல இருந்து இந்த வேலை செஞ்சதுனால எனக்கு அது கொஞ்சம் கொஞ்சமா பழகிருச்சு. சின்ன வயசுல பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த வேலை கத்துக்கணும்னு போய் நிற்போம். ஏதோ நம்ம தான் முதல் நாள் போனோடனே நம்ம எல்லாத்தையும் இழுத்து புடிங்கிற மாதிரிலாம் பேசுவோம். அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா சீனியர்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களாம் நம்மளை வந்து அடி வாங்க வைக்கணுங்கிறதுக்காக வேலை செய்வாங்க. அதாவது பிரிண்டிங்ல பேலட் இருக்கும், இப்படி தள்ளி பிடிக்கணும், தள்ளி பிடிக்கணும். நீ பார்த்துருப்ப, உனக்கு தெரியும்.
ஆமா ஆமா.
இதை நான் 8th படிக்கும் போது சின்ன பையனா இருக்கும் போது தள்ளி புடுறா தம்பி தள்ளி புடின்னுவாங்க.
ம்
வேணும்னு இழுத்து தள்ளி விட்டு யாருமே கை வைக்க மாட்டாங்க. நம்ம கையை வச்சுனா இழுத்துட்டு போய் அடிக்கும் டம்முன்னு. அடிச்சுட்டு அவங்களாம் சிரிப்பாங்க. எனக்கு அதை எப்படி சொல்லி கண்ணு கலங்கிக்கிட்டு நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி அண்ணா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே நிப்போம் போற. அந்த வலி பயங்கரமான மோசமான வலி. ஏன்னா ஒருத்தன் கஷ்டத்துல வேலைக்கு வரான், அதுவும் 8வது படிக்கிறதுலயே வேலைக்கு வரான். ஆனா நீங்கெல்லாம் ட்ரீட் பண்ற விதம் இருக்கும் பாத்தியா, ரொம்ப மோசமா இருக்கும். நான் இப்பவுமே இப்ப ரீசெண்டா எப்படின்னா இந்த பிரச்சனை வந்து இப்ப வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த சின்ன பசங்க யாராவது வேலைக்கு வந்தாங்கன்னா இந்த பெரியவங்களாம் சேர்ந்து கொஞ்சம் டீஸ் பண்ற மாதிரி பண்ணுவாங்க. மத்தவங்க நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது யாராவது இது மாதிரி டீஸ் பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், பெரியவனானதுக்கு அப்புறம் ஒழுக்கு மரியாதையா வேலை செஞ்சுக்க, இந்த மாதிரி கிண்டல்லாம் பண்ணாத அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த பட்ட கஷ்டம் எனக்கு நல்லா தெரியும். உண்மையிலேயே அதெல்லாம் வேதனை. அது அதே மாதிரி இந்த சிங்கிள் பேரண்டா யாராவது வளர்த்தாங்கன்னு வச்சுக்கேன், அவங்க வீட்டுல அக்கா தங்கச்சிங்க இந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னு வச்சுக்கேன், ஊர்ல இருக்கிற பசங்க எல்லாம் இந்த சின்ன பசங்க அதே மச்சான் அப்படின்னு கூப்பிடுறது, அதெல்லாம் எவ்வளவு பெரிய வலி தெரியுமா? அதையும் அனுபவிச்சிருக்கிறேன்.
ம்
என்ன பண்ணி தொலைறது கருமம். பொம்பளையா பிறந்தாலும் ஒரு கஷ்டம்னா ஆம்பளையா பிறந்தாலும் ஒரு கஷ்டம்.
ம்
ஸோ நம்ம சீரியஸாலாம் டாபிக் கொண்டு போகணும், கொஞ்சம் ஜாலியாக போகணும். அப்போ பட்ட கஷ்டத்துக்கு இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கேன்னு நான் நினைக்கிறேன்.
ம் ஆமா,
சாரு இப்போ நல்லா இருக்கேன். மறுபடியும் ஒரு கஷ்டம் வரும் வாழ்க்கையில, எப்படி சொல்றது, மேடு பள்ளம் எல்லாமே வரும்ல.
எப்படினாலும் வரும்.
மறுபடியும் ஒரு கஷ்டம் ஏதாவது ஒண்ணு எது மூலியமாவது வரும்.
இப்ப வரைக்கும் நாங்க நிறைய கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்பயுமே எங்க சக்திக்கு மீறி
இப்ப நல்லா இருக்கும் அப்படின்னா என் கஷ்டத்தை நான் வந்து வெளியே காட்டிக்கிற அளவுக்கு இல்லாம உள்ளுக்குள்ளேயே நானே ஜாலியா இருந்துக்கிறேன். இப்ப ஷேர் பண்ண ஒரு ஆள் இருக்கறனால A to Z எனக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் எல்லாத்தையும் ஷேர் பண்ண ஒரு ஆள் இருக்கறனால இப்ப தைரியமா இருக்கேன். ஃபர்ஸ்ட் என் பிரச்சனை எனக்கு மட்டும் தான் தெரியும், யார்ட்டையும் சொல்ல முடியாதனால கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இப்ப எல்லாத்தையும் ஷேர் பண்றதுனால கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கேன்.
ஏன்னா இப்ப எல்லா ஃபர்ஸ்ட் எல்லா இதுலயுமே நாங்க ரெண்டு பேரு.
ஒரு சின்ன ஒரு ஃபினான்ஷியல் பிரச்சனை வந்தாலும் அதை ரெண்டு பேர் தான் சால்வ் பண்றோம். என்னன்னாலுமே ரெண்டு பேர் ரெண்டு பேருங்கிறங்காட்டி.
அண்ணன் கடை ஓப்பன் பண்ணியிருக்காரு, அவர்கிட்ட போய் ஃபஸ்ட்டாக கேட்போமா?
இங்கேயே வா, நான் கொஞ்சம் தூரமா போலான்னு நினைச்சேன்.
இல்லை, அவர்கிட்ட ஃபஸ்ட்டு கேட்போம். அண்ணா சோரோட்டி இருக்கா? காலத்தில் நேரமாக வந்தது சோரோட்டிக்கு தான். அந்த அக்கா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே,
கேட்டு பாரு.
போய் கேட்டு வரும்.
ஆக்சுவலா வந்து நாங்க டீ சாப்பிட்றதுக்கு முன்னாடியே போய் கறி கடையில போய் கேட்டுட்டோம். என்னன்னு பாத்தீங்கன்னா சூரொட்டி மட்டும் தனியா தர மாட்டாங்க.
ஸோ அதுதான் ஆல்ரெடி தெரிஞ்சது தான், சோரோட்டி மட்டும் தனியாக தர மாட்டாங்க.
எனக்கு அப்படி தெரியாது, சூரொட்டி தனியா தருவாங்களோ? அன்னைக்கு நீங்க தனியா தானே வாங்கிட்டு வந்தீங்க இல்லையா?
இல்லை, உனக்கு தெரியாது.
ஆனா வந்து சுவரொட்டி வாங்கினா கறியோட சேர்த்து தான் வாங்கணும், தனியா கிடைக்காதுன்ட்டாங்க. ஸோ அதனால நம்ம
சரி, ஒரு 1/4 கிலோ கறி சோரோட்டி 2 தரீங்களான்னு கேட்டேன், அதுவும் முடியாது தம்பி அப்படின்ட்டாரு. சரி ஓகே, நம்ம இப்போ பக்கத்தில் போய் வேற ஒரு கடையும் ட்ரை பண்ணி பார்ப்போம். அவர்கிட்ட நான் டீ சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ வேற ஒரு கடைக்கு போய் கேட்டு அவங்களும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா வேற வழி இல்லை.
அங்க 1/4 கிலோ கறியும் இங்கேயும் 1/4 கிலோ கறி ஒரு சோரொட்டி வாங்கிக்குவோம்.
அங்கேயும் 1/4 கிலோ கறி ஒரு சோறு ரொட்டி வாங்கிட்டு இங்கேயும் வந்து 1/4 கிலோ கறி ஒரு சோறு ரொட்டி வாங்கினோம்.
நாங்க டீ எல்லாம் எதுவுமே குடிக்கல. சோரொட்டி வந்து தீந்துரும் அப்படின்றதுக்காகவே நம்ம என்ன ஆனாலும் பரவாயில்ல வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். 1/4 கிலோ கறியை போடுங்க, சுவரொட்டி ஒன்று வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி 1/4 கிலோ கறியும் சுவரொட்டியும். இன்னொரு கடைக்கு போனால் அங்கேயும் கறி வாங்கணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா 1/4 கிலோ கறியும் சுவரொட்டியும் வாங்குற மாதிரி தான் இருக்கும். என்னன்னு பார்ப்போம். வெட்டிக்கிட்டு இருக்காங்க, நமக்கு தான் வெட்டிக்கிட்டு இருக்காரு. என்னது?
I can't believe this.
ஏன்
அதாவது சோரொட்டி என்ன சொன்ன ஃபஸ்ட்டு பீஸ் போட்டால் எவ்வளோ வரும்னு
6
இப்போ சொல்கிறேன். பீஸ் போட்டால் 2 தான்.
இது ரொம்ப குட்டியோ?
ரொம்ப ரொம்ப குட்டி.
எவ்வளோ சொன்னாங்க சோரொட்டி?
வந்துருச்சு 100 ரூபா.
அப்போ 2 சோரொட்டி எக்ஸ்ட்ரா வாங்கணும் இப்போ.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு சைஸை பார்த்தா எனக்கு தெரிஞ்சு அவர் வெட்டுற பெரிய ஆட்டிலேயே சைஸ் இதோட தான் இருக்குது போல். இதுக்கு மேலே நம்ம எங்கே சைஸ் வாங்குறது?
சரி.
போவோம், அடுத்த கடையை பார்ப்போம். அடுத்த கடையில் சோறு ரொட்டி எவ்வளோ வரும்னு பார்ப்போம்.
கறி நல்லா இதா போட்டாங்களா?
அப்படி தான் போட சொன்னேன் நான். போன தடவை வாங்கும்போது இப்படி தான் கொஞ்சம் இருந்துச்சு, நல்லா தான் போட்டாரு பார்த்தேன்.
ஓகே. இப்போ
இருந்தாலும் எதுக்கும் நீ ஒரு 5 விசில் 6 விசில் விட்டுக்க, பெட்டர்.
5 விசில். போன தடவை 8 விசில் விட்டேன், இந்த தடவை 10 12 விசில் விடணும்.
இல்லை, எடுத்து பார்த்துட்டு கறி உனக்கு தெரியும்ல, பார்த்துட்டு சரியா இல்லை அப்படின்னா மறுபடியும் தண்ணி ஊற்றி மறுபடியும் விட்டுருங்க.
Okay okay.
Okay, இப்போ நெக்ஸ்ட் கடையை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி டீ சாப்பிட்றதுக்கு எங்கேயோ ஒரு இடம் பார்க்கணும்னா சாருங்கிறா. போகிற வழியில் நம்மளுடைய பேக்கரி ஏதோ ஓப்பனில் இருந்துச்சுன்னா அங்கே போய் டீ சாப்பிடுவோம்.
மாவே. ஓகே.
இன்னைக்கு மட்டுமே மட்டன் வேட்டையாக இருக்குது.
ஏழு இதுவும் நல்லா ஜாலியா தான் இருக்குல்ல?
இது நல்லா ஜாலியாக தான் இருக்குல்ல. காலங்காத்தால தூங்கி எழுந்துச்சு 4 மணிக்கு எழுந்துச்சிக்கணும். தூங்காமல் முழிச்சுக்கிட்டு இருந்தது 4 மணிக்கு எழுந்துச்சிக்க கூடாது.
என்ன பண்றது, நம்ம வேலை அப்படி.
கொஞ்சம் எப்படின்னா இன்னைக்கு மட்டும் பல்ல கடிச்சுக்கிட்டு படுத்து தூங்காம முழிச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நாள் காலையில கரெக்டா.
ஆனா தூங்கிடுவோம். ஆனா மதியத்துக்குள்ளேயே சொக்கிடுவோம் நம்ம.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேற, மட்டன் சாப்பிட்டா நல்லா தூக்கம் வரும்.
ஆனா எனக்கு என்ன தெரியுமா தோணுது, கண்டிப்பா நம்ம இப்ப படுத்து நல்லா தூங்கணும்னா கரெக்டா
சாயந்தரம் தான் எழுந்துச்சு.
எந்திரிச்சு சமைக்கணும். எப்படி சொல்றேன்னா, சமைச்சு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் எங்க வீட்டுக்கு போனோம்னு வச்சுக்கோவேன்.
இப்ப படுத்து கரெக்டா 9 மணிக்கு எழுந்துக்கலாங்கிறீங்க.
அங்க போய்
இன்னைக்கு உங்க வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா, டீ கடையிலடா போவோம்.
டீ கடை கூட இன்னும் ஓபன் பண்ணல. 5 மணி ஆச்சு நம்ம திருப்பூர்ல.
உள்ள மெயின்ல எங்கேயாவது இருக்கும், பார்ப்போம்.
பாப்போம், இப்ப அடுத்த மட்டன் கடையை தேடி போயிட்டு இருக்கோம். பாப்போம், டீ கடை இருந்தா நிப்பாட்டுவோம், இல்லைன்னா அடுத்த
எஸ், அடுத்த மட்டன் நான் சோறுட்டி அப்புறமா எடுத்து காட்டுறேன். வீட்டுக்கு போகும்போது கண்டிப்பா காட்டுறேன், பாருங்க. சிரிப்பீங்களா இல்ல இதான் ப்ரோ சோறுட்டி, ஆமா இதான் ப்ரோ சோறுட்டின்னு சொல்லுவீங்களா?
ரொம்ப குட்டியோ
சோறுட்டி அதான், என்ன இந்த சைஸ்லாம் இருக்குமான்னு கேட்டா, நான் ஃபர்ஸ்ட் டைம் இத்தினோண்டு சைஸ்ல பாக்குறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தது இதை விட கொஞ்சம் பெருசா இருந்துச்சு. அதனால தான் தைரியமா சொன்னேன் 6 பீஸ் போடலான்னு.
ஆடு குட்டியா இருக்கும்.
எல்லாம் ஆடாதான் சந்தோஷம் தான். ஆனா சோறுட்டி இலமா வேணாம், கொஞ்சம் பெருசா வேணும்.
ஓகே, இப்போ டீயா குடிக்க போறோம். கேர் பேக்ஸ் இதெல்லாம் ஓப்பன்ல இருக்காது,
இருந்தா புஷ்பா வரைக்கும் போகணும்னா பார்ப்போம்.
பாப்போம். எனக்கு ஒரு பக்கம் ஒரு தூக்கம் வேற வருது, கண்ணு அப்படியே சொக்குது.
நீ இப்படி சொன்னீங்கன்னா அப்ப நான் தூங்கினாலும் நிலைமையை நினைச்சுப்பாரு.
இல்ல இல்ல இல்ல, நான் அங்கவே நான் இருந்தேன் அஸ்வின்.
நானும் அப்படின்னா
இப்ப என்ன சோறுட்டி ரொம்ப மெயினான்னு கேட்டேன் நானு
இல்லைங்க, இதே தான் 2 நாள் தொடர்ந்து பண்ணிட்டா. நேத்து இதே மாதிரிதான் கரெக்டா 6 மணிக்கு அலாரம் வச்சு கடைக்காரங்க நீங்க 7 மணிக்கு வாங்க சோறுட்டி ரெடியா இருக்கும் அப்பெல்லாம் சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு கரெக்டா 7 மணிக்கு எழுந்துச்சு உட்காடுறேன். அஸ்வின் சோறுட்டி இப்போ முக்கியமா, நாளைக்கு வாங்கிக்கலாம் அஸ்வின், தூங்கு அஸ்வின் அப்படின்னு படுக்க வச்சுட்டா.
அப்படின்னு படுத்துட்டோம். ஏன்னா கரெக்டா ஒரு 5 மணிக்கு தான் படுத்தோம். கரெக்டா ஒரு 6, 6:30 மணிக்கு கரெக்டா அலாரம். ஒரு மணி நேரத்துல என்னங்க தூங்க முடியும்? ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு, வேணாம் தூங்கலாம் அப்படின்ட்டு
ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளாகிட்டு இருக்கோம் கொஞ்ச நாளா. இதுக்கு என்ன பண்ணுன்னா ஒரே சொல்யூஷன், ஒரு நாள் ஃபுல்லா தூங்காம, எனக்கு தெரிஞ்சு ஒரு நாள் ஃபுல்லா நம்ம தூங்காம இருந்தோம் அப்படின்னா கன்ஃபார்ம் நம்ம அடுத்த தடவை இந்த 6 மணிக்கே தூங்குற பழக்கம் ஒரு தடவை வந்துச்சு. என்ன பண்ணோம், கொஞ்சம் நேரமாவே தூங்கிட்டோம். ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நேரமாவே தூங்கிட்டோம்.
சும்மா உட்கார்ந்து பேசிட்டு இருந்தோம். படுத்துட்டு ஏதோ ஒண்ணு பேசிட்டு இருந்தோம், திடீர்னு தூங்கிட்டோம்.
திடீர்னு பார்த்தா 2 பேருமே தூங்கிட்டோம்.
எந்திரிச்சு பாக்குறோம் மணி 10.
மணி 10, அதான் நைட்டு 10. ஆடா பாவீங்களா, நாங்க தூங்கணும்னு சொல்லி சந்தோஷப்பட்டோம், பரவாயில்ல தூங்கிட்டோம். எழுந்துச்சு பார்த்தா அன்னைக்கு டேவே முடியல.
அந்த நாலாவது போயிருக்குன்னு பார்த்தா கரெக்டா 10.
அன்னைக்கு அதுக்கப்புறம் திரும்பவும் மொழி 4 மணி வரைக்கும்.
ஐயோ, 5 மணி 6 மணி தான் படுத்தோம் அப்ப. ஸோ ரொம்ப கஷ்டமா போயிட்டு இருக்குது. இப்போ போய் டீ குடிப்போம் முதல்ல. இல்லைன்னா மட்டன் கடை இருந்துச்சுன்னா மட்டனை பார்த்துட்டு கூட நம்ம டீயை குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுவோம்.
ஆமா,
ஸோ வந்து டீயா? ஏன்னா காஃபி. உனக்கு காஃபியா?
டீ கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கேட்ட மாதிரியே.
ஒரே கலர்ல இருக்கு.
அப்பா
தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, தூக்கம் இல்லாதங்காட்டி. தூக்கம் இல்லாதங்காட்டி தலை வலிக்கிற மாதிரி இருக்கு.
தலைவலிக்குதா? என்ன தலைவலி? ஆம்பளை பையன் கூட என்னடி ஊர் சுத்திக்கிட்டு இருக்கிற? அது இந்நேரத்துக்கு. ஆக்சுவலாக இது மட்டும் சென்னையாக இருந்துச்சுன்னா இன்னும் செமையாக இருக்கும். இது சென்னை இல்லாதனால திருப்பூருங்கனால
சென்னைனா ஒரு கேங்கா இருக்கும்.
ஒரு கேங் இருக்கும். இன்னொன்று ரொம்ப கஷ்டம்.
மிஸ் பண்ற அந்த டேஸ்.
ஆமாம், அன்டைமில் வெளியே சுற்றுறது.
அந்த பிரியாணி சாப்பிட்டது, அந்த ஈஸியா.
ஸோ நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு ஒரு கறி கடையை வந்து கண்டுபிடிச்சிட்டோம். அவர்கிட்ட போய் சொல்லி வச்சிட்டோம். இன்னும் ஆடு கூட்டில் ஒரு வெட்டலை போய் முன்னாடியே சொல்லி வச்சிட்டேன். ஆனால் ஒரு சோறுட்டி ஒன்று, சோறுட்டி அப்படின்னாரு. ஆனால் காலையில் கறி வாங்குறேனே அப்படின்னே, சரி ஓகே தம்பி நீ போயிட்டு டீ மட்டும் குடிச்சிட்டு வாங்க, வெட்டி வைக்கிறேன், போய் பார்ப்போம் கிடைக்குதான்னு. சோறுட்டி எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன்.
இந்த கடையில தான் மட்டன்.
இருக்காப்புல கழுவிட்டு இருக்காப்புல.
பார்க்கலாமா? எனக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும்.
கறியே சோறுட்டி வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ என்னன்னா சமைக்கிறதெல்லாம் கண்டிப்பாகவே அடுத்த விளாகாக போடுறேன். ஏன்னா இந்த விளாகே நல்லா பெருசாக வந்துருச்சு. இப்போ மேடம் என்ன பண்ணுறாங்கன்னா, போய் நமக்கு வேண்டிய தக்காளி, அதுக்கப்புறம் மிளகு இதெல்லாம் வேணும். ஸோ அதை வாங்க போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் விடிஞ்சிருச்சு. டைம் பார்த்தீங்கன்னா தெரியும், மணி இப்போ 6:15 ஆயிருச்சு. நம்ம எத்தனை மணிக்கு போனோம்? 4:30 மணிக்கிட்ட போனோமா. வெளியே ட்ராவல் பண்ணது இதாயிருச்சு. ஃபஸ்ட்டு கடையில் கூட பார்த்துட்டோம் சோறுட்டி என்ன சைஸில் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது கடையில் வந்து சோறுட்டி சைஸை பார்க்கவே இல்லை. ஏன்னா அவங்க டக்குன்னு உள்ளே வச்சு மடிச்சு கொடுத்துட்டாங்க. அதுக்குள்ள நாங்கள் பேசிகிட்டு இருந்த டைமில். ஸோ வீட்டுக்கு போய் நான் காட்டுறேன் சோறுட்டி சைஸ் என்னன்னு சொல்லிட்டு. இது மொத்தம் எவ்வளோ ஆச்சுங்கிறதையும் நான் சொல்கிறேன். நான் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்துருச்சு. நான் வேறு எது எதிர்பார்த்தேன், பட் கொஞ்சம் அதிகமாக வந்துருச்சு. போய் சொல்கிறேன், வீட்டுக்கு போயிட்டேன். எப்போவுமே நம்ம வீட்டுக்கு வெளியவே நின்றுருப்பான். நம்ம அன்டைமில் வரும்போதெல்லாம் நம்மளை பார்த்து பார்த்து நிற்பான். இவனுக்கு என்னைக்காவது பிஸ்கெட் வாங்கி கொடுக்கணும்னு சார் ஆசைப்பட்டார். எங்கேயோ ரோட்டில் நின்றுருந்தான். எங்களை பார்த்தோன்னே கிடு கிடுன்னு பின்னாடி ஓடி வந்துட்டா. சார் கடையில் பார்த்தோன்னே மறுபடியும் ஓடி வந்து கடைக்கிட்ட நின்றுட்டான். இப்போ பாருங்க, இவனை பார்த்துட்டோமா, நம்ம காரை பார்த்துட்டோமா, அமைதியாரு. டேய் வீட்டுக்கு வாடா, டேய் தம்பி வீட்டுக்கு வாடா. நம்ம கூடயே பின்னாடி ட்ராவல் பண்ணி வந்துருவான் பாருங்க.
இந்தா.
ஏய் சாரு அப்படி காட்டக்கூடாது, காட்டி காட்டி வெறுப்பேத்துற மாதிரி இருக்கும்.
இல்லடா,
அவன் வந்துருவான், பின்னாடி வந்துருவான். நம்ம போவோம்.
ஏன் வராம விட்டா சங்கடமா போயிரும்டா.
வருவான் வருவான், எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக வருவான். வீட்டு பக்கம் வருவான்னு வீட்டு பக்கம் போய் நின்னா வீட்டுக்கு வரவே இல்லை. ஓரமாக போடு சார், ரோட்டில் போடாதீங்க, அந்த பக்கம் ஓரமாக போடுங்க சைடில்.
வா.
அவன் சொல்ல பாருங்க. தெரியல எங்க வந்துட்டானா? இங்க கொடுக்கறதுனால அவர் கத்திக்கிட்டு இருக்காரு. இவன் தான் எப்போ வந்தாலும் நம்மளை பார்த்தாலே பாவமா பார்ப்பான். அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். தம்பி நீ ஏன்டா கத்துற? சார் வா போலாம், நீ அந்த பிஸ்கெட் எடுத்து சாப்பிடுவ. எங்க நடந்து வர? நான் ஒரு பாக்கெட்டை போட்டு நடந்து வரேன்லாம் பேசுறாளே, விட்டா தூக்கிட்டு வந்துருவாளோ? சாப்பிட்டதுக்கப்புறம் கூப்பிட்டு வரியா? டேய் வா, முதல்ல உன்னையும் நான் தான் கூப்பிட்டு போனோம், வா வா சாமியா வந்துடுவான் வீட்டுக்கு. பார்த்துக்கிட்டு இருக்கா போல, வருதா என்ன வருதா என்னன்ட்டு. தானே வருதா என்ன வருதா என்னன்னு பார்த்துக்கிட்டு இருக்கியா?
நம்ம நார்மலா நைட் எல்லாம் வரும்போது நம்ம காரை அங்கேயே பார்த்துட்டு இங்க வரைக்கும் ஓடி வரும்.
நைட் வரும். ஆமாம் ஆமாம், பின்னாடியே ஓடி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ரோட்டில் அங்கே பார்த்துட்டு தானே பின்னாடி ஓடி வந்துச்சு, கார் பின்னாடி. நீ கடைக்குள்ள போகிறேன்னு கடைக்கிட்ட முன்னாடி அந்த மாவு கடைக்கார கிட்ட கிட்ட பார்த்துச்சு.
ஆமா, அங்க எங்கேயோ பார்த்துச்சுல, எங்க அங்க பார்த்துட்டு நீ நான் கடைக்கு வந்தோடனே என் கடைக்கு வந்துச்சு. ஸோ வருமா வருமா வருமான்னு.
ஓகே, அப்புறமா ஜாலியாக ஊரை சுற்றிட்டு வரும்.
ஏன்னா இப்ப நாங்க கார் எடுத்துட்டு அங்க இருந்து நான் அது என்ன வாங்கணும்னு எனக்கு தெரியல.
ஆமாம்,
அப்படியே வந்துட்டு அப்படியே நம்ம கிளம்புனோன்னா வரவே இல்லை, அங்கேயே இருந்துச்சு. திருப்பி நம்ம காரை திருப்பிட்டு போய் அங்க போய் இது பிஸ்கெட் கொடுத்துட்டு வந்தோம்.
திரும்ப அங்கேயே நின்றுட்டே இருந்துச்சுப்பா.
சரி, ஒரு டைம் போட்டுட்டா அப்ப திருப்பி இங்க வரும், இன்னும் 2 பேக்கெட் இருக்கு போட்டுடலாம்னு நினைச்சேன்.
இல்லை வரல. சூரியனை பார்த்தீங்களா?
நம்ம உள்ள போனதுக்கப்புறம் வரும்.
சூரியன் ஜம்முன்னு இருக்கு. கிளைமேட்டே நல்லா இருக்குது. சரி கிளம்பும். போயிட்டு லக்க சோரோட்டியை நான் காட்டுறேன். ஆர்வமாக இருப்பீங்களா? இதோட ரேட்டையும் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வாங்கின கடையில் வந்து சோரொட்டி கறியை கொட்டுங்க. நீங்கள் அப்படியே கறியை கொட்டுங்க. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ சோரொட்டியை பாருங்கள்.
என்ன இதான் 150 ரூபாவா?
இந்த சோரொட்டி இது வந்து 100 ரூபான்னு நினைக்கிறேன் சோரொட்டி. காட்டு, எடுத்து காட்டு, சைஸ் காட்டு, அதோட சைஸு. இதோ சொன்னல ரெண்டே.
ஐயோ அம்மா, என்ன இத்தனோண்டு இருக்குது, ரொம்ப குட்டி.
சரி, இப்போ செகண்டு அதோடுங்க.
இல்ல கறி இருக்கு பாரு கொஞ்சம்
நீங்கள் சோரொட்டி இருங்க. இப்போ ரெண்டாவதாக வாங்கினோம்ல அந்த கடையில் சோரொட்டி கொஞ்சம் பெருசாக இருக்குது.
பெருசு, கொஞ்சம் தான் பெருசு.
நான் சொன்னேன்ல,
ஆனா இது தின்னு வந்து அதுல பெருசா இருக்கு. ரத்தத்தை வேற கசிஞ்சிச்சு.
போடுங்க, உள்ளே போடுங்க.
இதை விட கொஞ்சம் நல்லா பெருசு.
நல்லாவே பெருசு தெரியுதுங்களா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வாங்கின கடையில் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 300 ரூபா தான் ஆச்சு. அது 1/4 கிலோ. நம்ம ரெண்டாவதாக வாங்கினோம்ல இந்த கடையில், இதில் வந்து எப்படின்னா 350 கிராம் போட்டாங்க. 350 கிராம் போட்டாங்க. ப்ளஸ் இந்த பெரிய சோறுட்டி போட்டாங்க, சேர்த்து 500 ரூபா.
500. ஆமா 500 ரூபா.
ஆமாம், 500 ரூபா மொத்தம்.
ஃபர்ஸ்ட் நான் தான் கையில பணம் கொடுத்தேன். ஃபர்ஸ்ட் போனி நான் தான்.
ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி வாங்கின கடையிலேயே நம்ம தான் ஃபஸ்ட்டு போனி. பட் நான் காசு கொடுத்துட்டு வந்துட்டேன். அப்போ சாரு கூட இல்லாதனால. ஸோ இந்த இடத்துல வந்து சாரு பக்கத்தில் இருந்தான்னு சொல்லிட்டு அவகிட்ட காசை கொடுத்து கொடுக்க சொல்லிட்டேன். நல்ல ராசியான பொண்ணுங்க, என்னை மேலும் மேலும் வளர வைத்தது. இல்லை, என்ன நான் மேலும் மேலும் வளர்ந்தது காரணம் இல்லை. ஸோ அதனால் சொல்லிட்டேன். ஸோ இந்த சமையல் வந்து எப்படின்னா உங்களுக்கு அடுத்த பிளாக்ல கண்டிப்பாக சாரு ஸ்லிப்ஸில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரும். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் நல்லா வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும்.
உங்கள் ஊரில் மட்டன் எவ்வளோன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்போவுமே எங்கள் லட்சியம்.
உங்கள் கையில். எங்கள் ஊரில் 800 ரூபா. பாய்.
பாய்.